பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அசாம் மாநிலத்தில் நடைபெறும் குழந்தை திருமணங்களை குறைக்க அம்மாநில முதலமைச்சர் Himanta Biswa Sarma தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். குறிப்பாக அசாம் முஸ்லிம் திருமணங்கள் மற்றும் விவாகரத்து பதிவு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து கீழ் அங்கு இஸ்லாமிய சமுதாய திருமணங்கள் நடைபெறுகின்றன. இந்த சட்டப்படி இருபத்தி ஓரு வயதிற்கு கீழ் உள்ள ஆண்களும் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள பெண்களும் திருமணம் செய்ய முடியும். இதனால் குழந்தை திருமணங்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. இதனை தடுக்க அசாம் மாநில அமைச்சரவை the Assam Compulsory Registrations of Muslim Marriage and Divorce Bill two thousand twenty four என்ற மசோதாவை தாக்கல் செய்ய உள்ளது. இந்த சட்டப்படி இஸ்லாமிய தம்பதிகள் தங்கள் திருமணம் மற்றும் விவாகரத்தை கட்டாயமாக அரசிடம் பதிவு செய்ய வேண்டும். தற்போது வரை இஸ்லாமிய திருமணங்கள் மற்றும் விவாகரத்தை காசிகள் தான் பதிவு செய்ய வருகின்றனர். இந்த சட்டங்கள் பற்றி அசாம் மாநில முதலமைச்சர், அரசாங்கம்தான் இஸ்லாமிய திருமணங்களை பதிவு செய்யும், காசிகள் இல்லை. குழந்தை திருமணங்களை பதிவு செய்வது சட்டவிரோதமாக கருதப்படும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் அசாம் முஸ்லிம் திருமணங்கள் மற்றும் விவாகரத்து பதிவு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டது. அசாமில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் குழந்தை திருமணங்கள் எண்பத்தி ஓரு சதவீதம் குறைந்துள்ளது என இந்திய குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு கூறியுள்ளது.